Welcome to channel seven Tamil. நான் உங்கள் irumathi panthalaraja. நம்ம சேனலில் பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பெருமாள் மலைக்கு வந்திருக்கோம். துறையூர் பக்கத்தில் இருக்க பெருமாள் மலை. அதை பற்றின வீடியோ போன வீடியோவில் நம்ம போட்டிருக்கோம், பாருங்கள். இப்போ நம்ம வந்து அந்த ஆயிரத்தி ஐநூறு படிக்கட்டுகளையும் ஏற போகிறோம். வாங்க, வழியில் என்னென்னலாம் இருக்குன்னு பார்ப்போம், போகலாம். ஏ கொஞ்சம் தூரம் வரும்போது படியெல்லாம் கொஞ்சம் நல்லா தான் இருக்க மாதிரி இருந்துச்சு. போக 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 செங்குத்தாக ஏறிக்கிட்டு போகுது. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இதில் வேற போகிற வழியெல்லாம் நம்மளை வந்து ஆக்கிரமிப்பு பண்ணி அபேஸ் பண்ணுறதுக்குன்னு ஒரு குரூப்பு இங்கே பாருங்க, வரிசையாக உட்காந்துருக்காங்க.
இது கேட்கணும்.
பேகை கீழே வச்சோம்
அந்த ஒருத்தர் போஸ்ட் காட்டுறது பார்த்தீங்களா?
பேகை கீழே வச்சோம் அவ்வளோதான். தூக்கிட்டு போடுறதுக்குன்னு வெயிட் பண்ணி உக்காந்துட்ருக்காங்க.
மூஞ்சியை பார்க்க எனக்கு சிரிப்பு வருது மாமா.
ம், வேணுமோ போ மேலே.
நீ போடா, பேக் வச்சுருக்கேன் முன்னாடி போயிடுறா, தூக்கிடுவாங்க. பேக்கை பார்க்குறத பாருங்க, பார்வையே சரியில்லையப்பா, அவன் பார்வையே சரியில்லை. வா, கொஞ்சம் செங்குத்தாக தான் ஏறுது. அதாவது இதை வந்து தென் திருப்பதி அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி திருப்பதியில் ஏழு மலை தாண்டி போகிறோமோ அதே மாதிரி இங்கிட்டு வாகன பாதையில் வந்தீங்கன்னா ஏழு குன்றுகளை தாண்டி போகிறீங்க. அதனால் இது வந்து தென் திருப்பதி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ கொஞ்சம் தூரம் படிக்கட்டு நடந்தோடனே முதல் வண்டி பாதை அங்கே இருங்க. எல்லாம் மூஞ்சியை காட்டி போட்டு எடுப்பாங்க, இது முதுகை காட்டிட்டு போட்டு எடுத்துக்கிட்டு இருக்கு.
மாமா நெக்ஸ்ட் போட்டா
ஆ எப்படி நில்லு, நெக்ஸ்ட்டு போட்டா எப்படி
மலையை சுடுறாரு.
மலையை சுடுறாரா?
ஏற்கனவே குடையிறாங்க, இது பத்தாதுன்னு
ஆ ஏற்கனவே மலையை மண்ணெல்லாம் சுட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. இது வந்து முதல் மலைப்பாதை கட்டாகுது. மலைப்பாதை வழியாக வந்தால் இப்படி மறுபடி போவாங்க. நம்ம கொஞ்சம் தூரம் நடந்திருக்கோம்.
இதில் நடந்து போயிடாதீங்க, காலில் சொல்கிறோம்.
ஆமாம், நம்ம செருப்பை கழட்டி போட்டு கீழே செருப்பை கழட்டி போட்டு தான் மேலே நடந்துக்கிட்டு இருக்கோம்.
கம்ப்ளீட் பண்ணுங்க.
அப்போ ரெண்டாவது இன்னிங்ஸ் தொடங்கிட்டோம். இப்போ மேலே போகிறோம் வாங்க. போகிற வழியில் குரங்குகள் தொல்லை தான். பேக்கை வச்சுருந்தீங்கன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக வச்சு கொண்டு வரணும். பேக்கை பார்க்குறது பிடுங்குறது இந்த வேலையெல்லாம் நிறைய நடக்குது.
இந்த இடத்துல ரெஸ்ட் எடுத்துக்கோங்க, நல்லா இருக்குது.
இங்கே வருங்க, இங்கே வந்து ஒரு நாகர் சிலை மாதிரி வச்சு விளக்கெல்லாம் போட்டிருக்காங்க.
இங்கிட்டு வர
விளக்கெல்லாம் போட்டிருக்காங்க விளக்கெல்லாம் போட்டிருக்காங்க. வர்ற வழியில் விளக்கேற்றுவாங்க போல். ஓகே, அப்படியே போவோம், அடுத்த மலைப்பாதைக்கு சுற்றி போவோம்.
குடிக்கிறேன்.
கொஞ்ச நேரத்தில் மூச்சு வாங்கிருச்சு, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து உக்காருவோம் அப்படின்னு உக்காந்துருக்கோம். இங்கே இருங்க, பின்னாடி பார்த்தீங்கன்னா கள்ளிச்செடி. கள்ளிச்செடியில் பார்த்தீங்கன்னா காதல் வளர்த்துருக்காங்க.
காதல் வளர்த்துருக்காங்க,
கள்ளிச்செடியில் காதல், அந்த பாட்டு ஏதோ வரும்.
கள்ளக்காதல்
ஓ, இதுக்கு பேர் தான் கள்ள காதலா? சரி சரி. ஓ, கள்ளிச்செடியில் கள்ளிச்செடியில் காதல் வளர்த்தா அதுக்கு பேர் கள்ளக்காதலா?
கள்ளிக்காதல்ன்றாங்க.
இந்த இருங்க, பேர் எழுதியிருக்காங்க. இது பேர் என்ன? மிர
நம்ம
ராஜா விஎன் எஸ்எஸ்ஸு.
எழுதுனதாச்சும் ஒழுங்கா எழுதிட்டு போயிருக்காங்களா?
சரி, எதையும் எழுதிட்டு போகிறாங்க.
வினி வல்லரசு காவியா
எழுதட்டும் எழுதட்டும், பல்லு இருக்கேன் பக்கோடா சாப்பிட்றான். சரி, நம்ம தொடர்ந்து பயணிப்போம். மேலே ஏறி கொண்டிருக்கிறோம். இப்போது எத்தனை படிக்கட்டுகள் தாண்டி இருக்கிறோம் அதெல்லாம் தெரியலையா?
எண்ணாத காரணத்தினால் எமக்கு அது தெரியவில்லை.
தெரியலையா? ஆ, இப்போ வந்தோம்னா அப்படியே நடப்பாதையில் வந்தோம்னு வச்சுங்களேன், நடுவில் ஒரு மண்டபம் மாதிரி இருக்குது.
ஏ உருளும் போது பெருமாள்
ஆங்கில பள்ளியா?
இது மழையில் வெயிலுக்கு வந்து உக்காந்து இருந்துட்டு போகிற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். வெற்றிகரமாக ஐநூறு படிக்கட்டு வந்துட்டோம்.
இன்னைக்கு
மொத்தம் ஆயிரத்தி ஐநூறு படிக்கட்டு, அதில் ஐநூறு தாண்டிட்டோம். அடுத்து இன்னும் ஆயிரம் இருக்குது.
குளிக்கணும்னு நினைக்கிறேன்.
அப்படியே கிளம்ப வேண்டியதான். வெயில் மண்டையை பொளக்குதா, அதான் போகிறது. இந்த ஐநூறு படிக்கட்டை தாண்டினோன்னு இங்கே இருங்க, ரெண்டாவது வண்டி பாதையை கடக்குகிறோம். பார்த்து கடங்கில்
அவ்வளோதான். நெக்ஸ்ட் ஸ்டேஷன்
நெக்ஸ்ட் ஸ்டேஷன் வந்துருச்சு. அடுத்து மூணாவது இன்னிங்ஸ் தொடங்க போகிறோம். இதைத்தான் ஏழு மலைக்குன்றுகள்னு சொல்லியிருப்பாங்க போல். இப்போ ஒன்று ரெண்டு, ரெண்டாவது வண்டி பாதை முடிஞ்சு அப்போ மொத்தம் ஏழு வண்டி பாதை போகும் போல். ஏழாவது வண்டி பாதை தாண்டும் போது நம்ம கோயிலுக்கு போயிடுவோம்னு நினைக்கிறேன். அது வந்து வண்டி பாதை கணக்கு. நம்ம கணக்கு வந்து படிக்கட்டு ஐநூறு தாண்டிட்டோம். இன்னும் ஆயிரம் படிக்கட்டு இருக்குது. அங்கேருந்து ஒரு இருபத்தஞ்சி படிக்கட்டு கூட தாண்டலை, மூணாவது ரெண்டு தாண்டிட்டோம். இது எதுக்கு பெட்ரோல் ரொம்ப பெருமையாக இருக்குது.
ரொம்ப பெருமையா இருக்கு.
பெட்ரோலுக்கு பிடிச்ச கிடந்தா ரெண்டாவது பாதை தெரியுதா? மூணாவது பாதை எதுக்கு சுற்றி வரணும்? பெட்ரோலுக்கு பிடிச்ச கேடா, அதுக்கு நடந்தே வந்துடலாம்ல.
தோலை ரொம்ப சொல்லு.
ஆ
டயர் கீர் வடிச்சுச்சுன்னா என்ன பண்ணுறது?
பரவாயில்ல, மரத்தோட நிழல் இருக்கிறதுனால வெயில் தெரியல நடக்கிறதுக்கு. ஆனால் மூஞ்சிலெல்லாம் வெயில் அடிக்கத்தான் செய்யுது அக்கா.
மோஸ்ட்லி நீங்கள் வர மாதிரி இருந்துச்சுன்னா நடந்தே வந்துருங்க, அதான் பெட்ரு.
ஆமாம், ஆனால் கொஞ்சம் படிக்கட்டு
நான் சும்மா ரெண்டு பேராக மட்டும் வராமல் ஒரு நாலஞ்சு பேராக கூட்டமாக வந்தீங்கன்னா கலப்பு தெரியாமல் இருக்கும்.
ஆமாம் நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் செங்குத்தாக ஏறுது.
இடையில இடையில
ஆமாம், ஒரு வழியாக ஆயிரமாவது படிக்கட்டையும் தாண்டி விட்டோம். ஆயிரமாவது இலக்கை தாண்டி அப்படியே போயிட்டுருக்கோம். ஓகே, இன்னும் ஒரு ஐநூறு படிக்கட்டு.
அங்கே ஒரு மண்டபம் இருக்கு. என்ன இருக்கு? வாவ்,
ஆயிரம் படி தாண்டினாலும்
இங்க உட்காந்து சாப்பிட்டுக்கலாமாம்மா?
என்னாச்சு, நல்லா இருக்கா?
செம்மடமா இருக்கு. அகத்திய சாயா ஓ நமச்சிவாய. பெருமாள் கோயில்ல நமச்சிவாயன்னு இருக்கு.
இந்த படிக்கட்டுலலாம் டியூப் லைட்டு லைட்டு எல்லாம் உடஞ்சி கிடக்கு. கொஞ்சம் பார்த்து வரணும். ஒரு மண்டபம் மாதிரி இருக்குது. ஆயிரம் படிக்கட்டு தாண்டோன்னு மொதல் ஐநூறுக்கு பார்த்தோம் அந்த மாதிரி மண்டபம். இப்போ ஆயிரத்துக்கு வந்திருக்கோம்.
ஐநூறு ஐநூறு ஒன்று வச்சுருப்பாங்க போல.
ஆமாம், ஐநூறுக்கு ஐநூறுக்கு இப்படி ஒரு மண்டபம் வச்சுருப்பாங்க போல்.
கடைசி ஐநூறு போயிட்டே வந்துடும்.
இந்த மண்டபம் வந்து நம்மளுக்கு பயன்படுதோ இல்லையோ, இங்கே வர்ற லவ்வர்ஸுக்கு பயன்படுது. நாங்கள் பின்னாடி ஒரு ஜோடி வந்தாங்க, ரெண்டு ஜோடியா?
ஆ அங்கே பாருங்க வண்டி.
ஆ அந்த மண்டபத்துக்கு வந்ததுக்கப்புறம் ஆளை காணோம். என் என்னமோ நடக்குது.
ஒதுங்கி இருக்குங்க.
ஓகே, தவழ்ந்துக்கிட்டு போயிட்டுருக்கேன். இங்கே கொஞ்சம் ரொம்ப செங்குத்தாக தான் இருக்குது. எடா உக்காந்துட்டீங்க
முடியல,
அவ்வளோதான்.
ஏன்? வேலை இன்னும் ஐநூறு படி எட்டுதேன் போயிடும்.
அதுக்கு நாங்கள் கீழே போயிடுவோம்.
கீழே போயிடுறியா? சரி, கீழே இறங்க வேண்டியது தானே.
இவன் மட்டும் போவான்.
நடக்க முடியலையே.
நடக்க முடியலன்னா ஒன்று செய்கிறேன், வச்சு ஒரு உருட்டு உருட்டி விட்றேன். அங்கே பார், அதான் ரோடு, பஸ்ஸு அங்கே தான் நிற்கும். ஒரே உருட்டு தான், சங்கின்னு போயிடலாம்.
ஏறிட்டு எங்கள் மாமா வராங்க, வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லு, நாங்கள் வந்துடுறோம்.
ஆ ஓடியா ஓடியா ஓடியா.
போ போய் இந்தா போ.
நீ தானே வீட்டில் போர் அடிக்குதுன்னு வரேன்னு.
ஆமா அப்படிதான் சொன்னேன். வரும்போது நெடு நெடுன்னு வந்துட்டேன், போகும்போது எப்படி போறதுன்னு தெரியல.
பார்ப்போம் பார்ப்போம். வெயில் தான் கொஞ்சம்
இது என்ன முள்ளு, எனக்கு மட்டுமே வித்தியாச வித்தியாசமா காலில் குத்துது. என்ன முள்ளுது?
தெரியலையே.
இறந்த போல முள்ளு, அது கூட தெரிலங்கிறீங்க.
பெரிய சயின்டிஸ்ட் கண்டுபிடிச்சிட்டாரு ஃப்ரெண்ட்ஸ்.
நடக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ
அவங்க வந்து இங்கே வரக்குள்ளே அவங்க சேர்த்துருப்பாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக கரிகால சோழ பேரன் கட்டின பெருமாள் மலை உச்சிக்கு வந்துட்டோம். channel seven tamil நேயர்களுக்காக நான் உங்கள் இருமதி பந்தலராஜா.
நான் உங்க சதுர்த்தி.
நான் உங்கள் பாலகிருஷ்ணன்.
நீங்கள்? சரி, ஓகே, பை.